ஆந்திர மாநிலம் NTR மாவட்டம் சந்தர்லபாடு அருகே உள்ள கிருஷ்ணா நதிக்கரையில் வைரக்கற்கள் கிடைப்பதாக கூறப்படுகிறது. வைரக்கற்களை எடுப்பதற்காக தெலுங்கானா மாநிலம் உட்பட ஆந்திராவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடிமெட்லா வந்து திறந்த வெளியில் கூடாரம் அமைத்து தங்கியுள்ளனர். கிருஷ்ணதேவராயர்கள், காகத்தியர்கள் மற்றும் நிஜாம்களின் ஆட்சியின் போது ஒரு காலத்தில் இந்த பகுதி நகரமாக இருந்து உள்ளது. இந்த பகுதி அதிர்ஷ்டம் மற்றும் மர்மம் நிறைந்த பகுதியாக உள்ளது. மேலும் கிராமத்தின் ஒரு மறைவான பகுதியில் கோவில் இருப்பதாகவும் கூறுகின்றனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குண்டூர் மாவட்டம் சட்டனப்பள்ளி நகரை சேர்ந்த 4 பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு சுமார் 60 லட்சம் மதிப்புள்ள 6 முகம் கொண்ட வைரக்கல் கிடைத்தது. ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் ஆரம்ப கட்டங்களில் இப்பகுதியில் வைரம் தேடுவதற்காக பொதுமக்கள் வருகை தருவது வாடிக்கையாகி உள்ளது. நிஜாம் ஆட்சியில் இருந்து தொடங்கி இந்த கிராமத்தில் வைரங்கள் மற்றும் விலை உயர்ந்த கற்கள் கிடைப்பது பிரபலமானது. இந்த செய்தி காட்டுத்தீ போல் பரவியதால் மழை காலங்களில் அதிகமான மக்கள் கிராமத்திற்கு வருகை தருகின்றனர். வைரங்களை வாங்க வியாபாரிகள் இந்த கிராமத்திற்கு படையெடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் வயல்வெளிகள் மற்றும் திறந்த வெளிகளில் மக்கள் வைரங்களை தேடுவதற்கு அலைமோதுகின்றனர். அவர்கள் காலை முதல் மாலை வரையும் வைர வேட்டையில் ஈடுபடுகின்றனர். சில குடும்பங்கள் இரவு நேரங்களிலும் தொடர்ந்து வைரங்களை தேடி வருகின்றனர். வைரங்களை கண்டுபிடிப்பதற்காக மக்கள் அப்பகுதியில் மண்ணை தோண்டி சல்லடை போட்டு சலித்து அதிலிருந்து கிடைக்கும் கற்களை பத்திரமாக சேகரிக்கின்றனர். தெலுங்கானா மாநிலம் ஜமலாபுரத்தை சேர்ந்த ரங்காரெட்டி என்பவர் கூறுகையில், நான் சமீபத்தில் இந்த செய்தியை அறிந்து நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் 6 மணி நேரத்திற்கும் மேலாக மண்ணை தோண்டி பார்த்தேன். ஆனால் வைரக்கற்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்றார்.
అవి పట్టుకో.
ఏ కనపడతాను ఈ వేస్ట్ రాళ్ళు ఇవి.
ఏముండదు దీనికి. ఇవి చూడండి అన్న.
అవి వేస్ట్లే.
ఏమంటారు బాబు?
ఏళ్ళు ఇటు పెట్టేసి దొరికినాయి.